Welcome to A J land promoters. நம்ம இன்னைக்கு மிக குறைந்த விலையில் ஒரு தென்னந்தோப்பை சேல் கொண்டு வந்திருக்கோம். இது எங்கே இருக்குன்னா அஞ்சுகிராமம் செட்டிக்குளம். நம்ம இப்போ பார்க்குறது அந்த சேல் கொண்டு வந்திருக்க தென்னந்தோப்பு. இது மொத்தம் நாலேகால் ஏக்கர். இந்த தென்னந்தோப்புக்கு வந்து நமக்கு தார் சாலை வசதி இருக்குது. நமக்கு போக்குவரத்துக்கு மிக சுலபமாக இருக்கும். இந்த தென்னந்தோப்பு நல்ல தண்ணி வசதி இருக்குது. தண்ணிக்கு நமக்கு ஒரு மிகப்பெரிய கிணறும் இலவச மின்சாரம் இருக்குது. இந்த தென்னந்தோப்பு மிக குறைந்த விலையில் நம்ம இன்றைக்கி சேல் கொண்டு வந்திருக்கோம். இந்த நாலேகால் ஏக்கர் தென்னந்தோப்பு ஒரு சென்ட்டுக்கு முப்பதாயிரம் ரூபா மட்டும்தான் கேட்குறாங்க. மிக குறைந்த விலையில் தென்னந்தோப்பு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அவங்களுக்கு நல்ல யூஸாக இருக்கும். இந்த தென்னந்தோப்பு வேணால் நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் புது வீடு வயல் தோப்பு வாங்க விற்கிறதுக்கு நம்ம நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.